ஆஹ் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆஹ் இது என்ன என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது கோம்பைங்கண்ணா.
கோம்பை.
ஆமாண்ணா, கோம்பை ஃபீமேலுங்கண்ணா.
கோம்பையிலேயே ஃபீமேல் பப்பி.
ஃபீமேல் பப்பிங்க.
நல்லா பாக்குற ஜம்மு நகு நகுன்னு இருக்கு, நல்லா ஜம் அட்டகாசமா. ஆஹ் இது எப்படி ஒரிஜினல் கோம்பைன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அண்ணா ஒரிஜினல் தாங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வாய்ங்கண்ணா.
ம்
இது மாஸ்க் வந்து கருப்பாக இருக்குங்கண்ணா. வாய்க்குள்ளேயும் கருப்பாக இருக்குங்கண்ணா.
ஆ
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நகம், எல்லா நகமும் கருப்பாக இருக்கணுங்கண்ணா.
கருப்பா இருக்கும், கால் நகம் போறோம்.
ஸோ கருப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாரையாக வருங்கண்ணா, அது ஒரு வெரைட்டிங்கண்ணா. இது மாதிரி பிளைனாக வர்றது ஒரு வெரைட்டி.
சரிங்க.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரிண்டல் கலர்.
புளிச்சார.
ஆமாண்ணா, அது ஒண்ணுங்கண்ணா.
சரி ஓகே.
ஸோ இந்த மூணு கலர் தாங்கண்ணா இருக்கு. இன்னொன்று காது வந்து ப்ரௌன் நல்லா டார்க்காக வருங்கண்ணா.
இது வந்து என்ன
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மாதிரி வருங்க.
டார்க் சைடு அடிக்கும் அம்மா மாதிரி.
அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கருப்பு இருக்குண்ணா. இதுக்கும் அதே மாதிரி லைட்டாக கருப்பு இருக்கும்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
தோல் வந்து நல்லா இழுவு கொடுக்குங்கண்ணா. ஏன்னா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்லு மாதிரி இருக்குங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்லா இழுவு கொடுக்கணுங்கண்ணா.
ம்
அப்பதான் அது வந்து கோம்பை. நாட்டு நாய்க்கு வந்து இந்த மாதிரி இழுவு கொடுக்காது.
இழுவ வராது.
ஆமா.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஃபீமேலுங்கண்ணா அஞ்சு ரூபா வருதுங்க.
அஞ்சு ரூபா வருது.
ஆமா.
இதுல மேல் வாங்கினா
மேல் எட்டு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா. ஜோடியா எடுத்ததுங்கண்ணா.
ஜோடியா கொண்டாந்து எட்டு ரூபாய்க்கு இங்கேயே முடிஞ்சுது.
இல்லைங்கண்ணா, எட்டு ரூபாய்க்கு வந்து கஸ்டமர் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் எடுத்தாருங்கண்ணா.
ஆ
ஸோ அவர் வந்து வீடியோ எடுக்க கூடாது, போட்டோ எடுக்க கூடாது அப்படின்ட்டாரு. ஸோ அதனால ரெஃபரன்ஸ் இல்லைங்கண்ணா. ஸோ இது வந்து
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.